வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட கிராண்ட் நௌஃபல் ரெசிபியில் ரொம்ப ரொம்ப சுவையாக பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துடலாம். 13 முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு. சூடாக ஆறுனதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். 200 கிராம் பன்னீரை சேர்த்துடலாம். 3 நிமிஷம் பன்னீரை பிரட்டி விட்டுறலாம். அதே பேனில் 2.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். 3 சின்ன பீஸ் பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் பொரிஞ்சதும் நல்ல பொடிசாக கட் பண்ண 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கலந்து விட்டுறலாம். 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நைஸாக அரைச்சி சேர்த்துடலாம். தீயை மீடியமாக வச்சு தக்காளியோட பச்சை வாசனை இல்லாமல் வேக விட்டுறலாம். தக்காளி வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. முந்திரி பருப்பு அரைச்சதை ஊற்றிடலாம். மிக்ஸி ஜாரை அலசி தண்ணி ஊற்றிடலாம். மொத்தம் 1.25 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்திருக்கோம். மூடி வேக வச்சிடலாம். மசாலாலாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பன்னீரை சேர்த்துடலாம். தீயை மீடியமாக வச்சு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். 1/2 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்துடலாம். மல்லி இலை தூவிடலாம். ஒருக்க கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிருச்சு. பன்னீர்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட கிராண்ட் நௌஃபல் ரெசிபிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.